மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன? மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன? பாண்டி நாடனை கண்ட என் மனம் பசலை கொண்டதென்ன? நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும், நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும், இளைத்தேன் துடித்தேன் பொறுக்கவில்லை, இடையினில் மேகலை இருக்கவில்லை. narumugaiye narumugaiye நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றை திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணியே, உம்முதுக தொலைச்சு வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவனே. மழையடிக்கும் சிறு பேச்சு வெயிலடிக்கும் மறு பார்வை, உடம்பு மண்ணில் புதையிற வரையில உடன் வரக்கூடுமோ? உசுர் என்னோட இருக்கையில நீ மண்ணோடு போவதெங்கே? அட உன் ஜீவனில் நான் இல்லையா? கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமையா. யாயும் யாயும் யாராகியரோ நெஞ்சில் நின்றதென்ன? யாயும் யாயும் யாராகியரோ நெஞ்சில் நின்றதென்ன? யானும் நீயும் எவ்வழி அரிதும் உறவு சேர்ந்ததென்ன? ஒரே ஒரு தீண்டல் செய்தாய் உயிர் கொடி பூத்ததென்ன? ஒரே ஒரு தீண்டல் செய்தாய் உயிர் கொடி பூத்ததென்ன? செம்புளம் சேர்ந்த நீர் துளி போல் அம்புடை நெஞ்சம் கலந்ததென்ன? திருமகனே திருமகனே நீ ஒரு நாளிகை பாராய், வெண்ணிற புரவியில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய். அற்றை திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. ulunthuvethaikaiyile சுத்தி ஊத காத்து அடிக்கையிலே நான் அப்பனுக்கு கஞ்சி கொண்டு ஆத்து மேடு தாண்டி போனேன். கண்ட நல்ல நல்ல சகுனத்தில் நெஞ்சு குழி பூத்து போனேன்.
வெக்கப்படப்பில் கவுளி கத்த வலது பக்கம் கருடன் சுத்த தெருவோரம் நிறகுடம் பார்க்கவும் மணிச்சத்தம் கேட்கவும் ஆனதே. ஒரு பூக்காரி எதுக்க வர பசும்பால் மாடு கடக்கிறதே. இனி என்னாகுமோ ஏதாகுமோ இந்த சிறுக்கி வழியில் தெய்வம் புகுந்து வரம் தருமோ. narumugaiye narumugaiye நீ ஒரு நாழிகை நில்லாய். செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றை திங்கள் அந்நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்றப் பொய்கையாடியவள் நீயா. அற்றை திங்கள் அந்நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்றப் பொய்களாடியவள் நீயா. திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய். வெண்ணிற புரவியில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய். அற்றை திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. அற்றை திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே. கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய உதட்டு வழி உசுர் கசிய உன்னாலே சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே. அட ஆத்தோட விழுந்த இல அந்த ஆத்தோடு போவது போல் நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுதே. அட காலம் மறந்து காட்டு மரமும் பூக்கிறதே.